பாரத் மாதா கி ஜே சொல்லலாமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. சொல்ல பாரத் மாதா கி ஜே அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பாரத தாய் வாழ்க, இதான் அர்த்தம். அதுக்கு பாரத தாய் வாழ்க அப்படிங்கிறோம். இந்த பாரத தாய் வாழ்கங்கிறது தான் வங்காள பாஷையில் ஜனகண மன அதிநாயக ஜெயகே அப்படின்னு பாடுறது. ஹைர், இப்போ இந்த ஜனகண மன அதி பாடலாமா? இந்த தமிழ் தாய் பாட்டு பாடலாமா? இதெல்லாம் பாடலாம், தப்பு இல்லை. அது அந்த அந்த அதில் ஒன்று தான் இந்த பாரத் மாதா கி ஜெய். பாரத் மாதா கி ஜெய் சொல்லலாமா? பாரத தாய் வாழ்கன்னு சொல்லலாமா? சொல்ல தப்பு இல்லை. என்ன அது ஹிந்தி. பாரத தாய் வாழ்கன்னா தமிழ், நீராரும் கடல் உடுத்தான் தமிழ், ஜனகண மன அதினா வங்காளம், வங்காள மொழி. ஸோ இதுதான் வித்தியாசம். அதனால் பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்கிறது தப்பு கிடையாது. ஜெய் ஸ்ரீராம்னு சொல்கிறது இது ஷிர்கு, இது குஃபுர், இது சொல்லக்கூடாது ஒரு முஸ்லீம். இன்றைக்கி ஆர்எஸ்காரன் என்ன பண்ணுறான், முஸ்லீம்களை ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லு, ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லு சொல்லி முஸ்லீம்களை அடிக்கிறான், வயோதிகளை அடிக்கிறான். பாவம் அவங்களும் என்ன பண்ணுறாங்க, அடி தாங்க முடியாமல் சொல்லிடுறாங்க. நீ அநியாயக்காரன் பண்ணுறான், அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் பெரிய அநியாயம், அல்லாஹ் பதில் சொல்லணும். ஆனால் ஒரு உண்மையான மோமீன் என்னை அடித்து சாவடித்தாலும் பரவாயில்லடா, நான் சொல்ல மாட்டேன்டா. ஏன்னா அவன் நோக்கமே என்னடா, ஜெய் ஸ்ரீராம் சொல்ல வச்சு அதை வீடியோ எடுத்து எல்லாத்தையும் பரப்பணும். இவன் ஒருத்தன் அடிப்பான், ஒரு வயதான தாடி வச்சு ஒரு முஸ்லீம் ஒருத்தன் அடி வாங்குவார், செருப்பால் அடிப்பான், கையால் அடிப்பான், போட்டு குத்துவான், எல்லாம் பண்ணுவான். ஜெய் ஸ்ரீராம் போல், ஜெய் ஸ்ரீராம் போலுங்காரு. அதை ஒருத்தன் வீடியோ எடுப்பான். அவங்க நோக்கமே என்னண்டாக்கா, இந்த பார் நாங்கள் அடித்து ஒன்று ஜெய் ஸ்ரீராம் சொல்ல வச்சு வீடியோவில் பரப்புறோம் பார், அதனால பார்த்து முஸ்லீம் பயம் வரணும். இது ஆர்எஸ்எஸ் சூழ்ச்சி திட்டம். நம்ம ஆளுங்க பைத்தியக்காரத்தனமே தெரியாமல் இது வந்து ஐயோ பார்த்தீங்களா, ஃபார்வர்ட் பண்ணு, ஃபார்வர்ட் பண்ணு, ஃபார்வர்ட் பண்ணு. எது ஃபார்வர்ட் பண்ணாத, அவன் ஃபார்வர்ட் பண்ணுங்கிறத ஆர்எஸ்காரன் ரெடி பண்ணுறான். அதை ரெடி பண்ணதை முஸ்லீம்களுக்கு முஸ்லீம் மத்தியில் ஓ இப்படி அடிச்சாங்கன்னா நம்ம ஜெய் ஸ்ரீராம் சொல்லிக்கலாம் அப்படின்னு ஒரு பயத்தை ஏற்படுத்தணுங்கிறதுக்காண்டி தான். அதனால் இந்த மாதிரி விஷயம் ஃபார்வர்ட் பண்ணவே கூடாது. முதல்ல ஜெய் ஸ்ரீராம் சொல்ற ஷிர்கு. பாரத் மாதாக்கு ஜெய் சொல்லலாமா? சொல்லலாம். பாரத தாய் வாழ்கன்னு அர்த்தம், சொல்லலாம், தாராளமாக சொல்லலாம்.